கனகநாயகம் பெரிய புல்லுமலை 5 வருஷமாக தலை குத்து, தலையில் பத்துவ, தலை கடுப்பான்.
எல்லாம் தலையில் பிரச்சனை. 5 வருஷம். Jesus, in the mighty name of Jesus, right now, right now, right now, right now, I break every bondage right now. இந்த தலையில் இருக்கிற கடுப்பு, தலையில் இருக்கிற குத்துவலி, தலையில் இருக்கிற விரைப்பு, வேற என்ன பத்துறது, லீவ். 5 வருஷம் பாருங்க இப்போ இருக்கான்.
பத்து நோ.
எங்க அது தலையிலேயே, அது கழுத்தே.
கழுத்தில் கடுக்கு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க தலை தானே, தலையில் கடுப்பு இப்போ இருக்காண்டு பாரு.
இல்லை.
இல்லை. தலையில் எரிவு இருக்காண்டு பாரு.
இல்லை.
தலையில் கடுப்பும் குத்தும் ஒன்று தானே, ரெண்டும் இல்லை.
இல்லை.
ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இப்படி போவாது. 5 வருஷம் லீவ் பாருங்க இப்போ
ஓ. சரி சரி, போயிட்டு.
5 வருஷம் பார்த்தீங்களா? இயேசு நல்லவர். இன்னும் பெரிய காரியம் ஆண்ட வச்சு 5 வருடங்கள் தலையில் எரிவு, தலையில் குத்துவலி போயிடுச்சு. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரியம்மா.